எந்த ஒரு கட்சியும் திமுகவை தொட்டு பார்க்க முடியாது. எம்ஜிஆரை பார்க்க கூட்டம் வரும், கலைஞரது பேச்சை கேட்க கேட்க கூட்டம் வரும் என பேசினார் அமைச்சர் கோவி செழியன். சென்னை அடுத்த பம்மல் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் மண்டல குழு தலைவரும் பகுதி செயலாளருமான வே கருணாநிதி தலைமையில் தமிழக துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். அமைச்சர் கோவி செழியன் பேசுகையில், எந்த ஒரு கட்சியும் திமுகவை தொட்டு பார்க்க முடியாது. எம்ஜிஆரை பார்க்க பார்க்க கூட்டம் வரும், கலைஞரது பேச்சை கேட்க கேட்க கூட்டம் வரும் என திமுக ஆட்சியின் போது தனது அனுபவங்கள் குறித்து பல்வேறு கருத்துக்களையும் மறைந்த கலைஞரின் கருத்துக்களை பதிவு செய்தார். இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் இ கருணாநிதி, தாம்பரம் எஸ் ஆர் ராஜா, தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் காமராஜ் மற்றும் திமுக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இப்பொதுக்கூட்டத்தின் போது ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.